அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளியை வந்து நம்ம எப்படி சீப்பாக நமக்கு வந்து சீசன் டைமில் எப்படி எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதை பற்றி தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஒரு மெத்தடு. இது இப்போ பாருங்கள், நான் தக்காளி வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், குக்கரில் தண்ணி எடுத்து நல்லா கழுவுன இந்த தக்காளி வந்து இதுக்குள்ளே போடுறோம். நான் இந்த தக்காளியை வந்து கிராஸ்லாம் எதுவும் அதாவது கட் பண்ணிலாம் மேலே தோலெல்லாம் கட் பண்ணல, குக்கரில் போடுறதுனால. இப்போ குக்கரில் போட்டு நான் அதில் ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சுட்டேனாலே நல்லா தக்காளியோட தோல்லாம் வெடித்து வந்துடும். நான் இப்போது எல்லா தக்காளியும் எடுத்து இதில் போட்டுறேன். நான் மூழ்கிற அளவுக்குலாம் வைக்கல. பாருங்கள், எல்லா தக்காளியும் வந்து நான் இதில் போட்டு விட்றேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு விசில் போட்டு நம்ம இறக்க போகிறோம். இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இந்த அளவு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், மூடி போட்டுட்டேன், விசிலும் போட்டுட்டேன். இப்போ வந்து அது வெந்த பிறகு நான் உங்களுக்கு விசில் வந்து வெந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் வேக வச்ச தக்காளி வந்து எந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். நான் கஷ்டப்பட்டே உரிக்கல. நான் இப்படி எடுக்கும் போதே ஃப்ளஷ்ஷு தனியாகவும் தோல் தனியாகவும் வந்துருச்சு. நம்ம இதை இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இதை மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னால் இந்த காம்பு பகுதியை வந்து நம்ம கிள்ளி எரிஞ்சிடலாம். கையாலே நம்ம பிச்சு போட்டுடலாம். அதில் குக்கரில் இருந்த தண்ணியை அதை வடிகட்டியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி தோலை வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சி இதை எடுத்து நான் இந்த தண்ணி கூட சேர்த்து வடிகட்டி வச்சுக்குவேன். வடிகட்டிட்டு இது ரசம் சூப்பு அந்த இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போது நான் இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து வச்சு எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் தக்காளி கூட இருந்த ஜூஸை வந்து நான் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒட்ட இது நம்ம எடுத்துட்டோன்னா அதில் டேஸ்ட் இருக்காது. அதனால் அதிலே நான் சேர்த்துட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு பாருங்க. தோலெல்லாம் நல்லா பிணைஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு, ஒரு நாளைக்கு ரசத்துடனும் ஒரு நாளைக்கு தக்காளி சூப் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதனுடைய அந்த மூக்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, காம்பு பகுதி, அதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நம்ம நல்லா கிளறி விட்டு, நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செஞ்சுருக்கோம் பாருங்கள், எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அந்த மாதிரி தான் இதில் வந்து ஒன்றுமே சேர்க்காம வச்சுருக்கேன். இதில் வந்து இறக்க போகும்போது கொஞ்சம் உப்பு போட்டு இறக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறோம். இதை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக கிளறிட்டு கொஞ்சம் நேரம் கிளறினாலே போதும். அதுக்கு பிறகு எடுத்து நம்ம ஆறின பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். நான் கிளறும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்ச தக்காளியை வந்து நான் ஸ்லோவாக வச்சு சுண்ட வச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து அதில் உள்ள தண்ணி ஓரளவு போகிற அளவுக்கு சுண்ட வச்சுட்டு நம்ம இதை இறக்கிட போகிறோம். எந்த அளவுக்கு இருந்ததோ அதை விட ஒரு கால் பங்கு வந்து அது சுண்டிடும். அந்த தண்ணி போச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்ம ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது வந்து நல்லா இந்த அளவுக்கு இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்க போகிறோம். இதில் வந்து எந்த ஒரு மிளகாத்தூள் எதுவுமே கிடையாது. நம்ம இதை வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நிறைய சால்ட் சேர்க்க மாட்டேன், கம்மியாக தான் சேர்த்து சேர்ப்பேன். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்புலாம் போட்டு எந்த நிறைய உப்பு போடலை. ஏன்னா ஒவ்வொரு டிஷ்ஷுக்கு உப்போட அளவு குறைச்சி கூட்டி சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்து நான் இதில் கிளறிட்டுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்தது, எந்த அளவுக்கு சுண்டிருக்குவாங்க. இவ்வளோ தூரம் இருந்தது நமக்கு ஒரு அரைவாசி நம்ம சுண்டிடுச்சு. இதை வந்து இப்போ ஆஃப் பண்ண போகிறோம். ஆறுன பிறகு நான் வந்து ஒரு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்க போகிறேன். ரெண்டு பாக்ஸாக வைக்கலாம். ஒரு பாக்ஸை வந்து நம்ம அப்போ யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பாக்ஸு ஃப்ரீசரில் அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். உடனே யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம இது பண்ணலாம். நம்ம இதை வந்து டொமேட்டோ இருக்கிற வரைக்கும், சீப்பாக இருக்கிற வரைக்கும் இதை எடுக்க போகிறது கிடையாது. இதை பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ண போகிறோம். நமக்கு சீப்பாக கிடைக்கிற வரைக்கும் வாங்கி தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து வச்சு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிஷ் எப்படி செய்யலான்றதை இதை வச்சு நான் காட்டுறேன். நான் இதில் எந்த ஒரு காரமும் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே கிடையாது, எண்ணெயும் கிடையாது. நான் வந்து என்னோடய சேனலில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருப்பேன். அதுலேயும் நான் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்த்துருக்க மாட்டேன். அதுலேயும் அதில் உப்பு கூட சேர்த்துருக்க மாட்டேன். டொமே டொமேட்டோவில் வந்து நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன்.
இப்போது இதை நான் வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஆறின பிறகு பாக்ஸில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி வந்து நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா, அது வந்து அது வந்து ஆறி எடுத்து ஆறிட்டதை நான் வந்து இந்த பாக்ஸில் வச்சு நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சா தான் அதனுடைய தன்மை வந்து மாறாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் கீழே உள்ள ஃப்ரிட்ஜில் வந்து நார்மலாக பொருள் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இதை ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எப்போ தேவைப்படுறோ அதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால் எடுத்து வெளியே வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன பாக்ஸில் யூஸ் அண்ட் த்ரோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸை வாங்கி நீங்கள் வந்து வச்சு நீங்கள் அதில் அதில் வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பாக்ஸாக எடுத்துக்கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி தக்காளி வந்து சீசனில் சீப்பாக கிடைக்கும் போது எவ்வளோ உங்களை உங்களால் செஞ்சு வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி அளவில் கூட செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு தக்காளி சீசன் முடிஞ்ச பிறகு இதை எடுத்து நீங்கள் பொறுமையாக யூஸ் பண்ணலாம். தக்காளி சீப்பாக இருக்கிற வரைக்கும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தக்காளி வந்து அதிக ரேட்டு வரும்போது இதை எடுத்து வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி விலை கம்மியாக இருக்கும் போது செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.